வணக்கம் நண்பர்களே. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய கட்சியினர் குறித்த ஒரு விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ. அவருடைய கட்சியினர்னால் தொண்டர்களை சொல்லலை, உண்மையான விசுவாசிகளை சொல்லலை, இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருப்பவர்கள் சிலர் உங்களுக்கு வெண்சாமரம் வீசி வேடிக்கை பார்க்கிறார்கள். நீங்கள் ஒரு திறமையான நிர்வாகியாக இருக்கலாம், கட்சி நிர்வாகியாக இருக்கலாம். ஆனால் ஆட்சி அதிகாரம் என்பது ஒரு கட்சியின் சிறந்த தலைவர் என்பதால் மட்டுமே ஆட்சி அதிகாரங்களுக்கு தகுதியானவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆட்சி அதிகாரங்களை முதல்வர் பதவியில் இருப்பது என்பது வேறு, ஒரு கட்சியின் தலைவராக இருப்பது என்பது வேறு. ஒரு கட்சியின் தலைவராக நீங்கள் உங்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களை நம்பலாம், அவர்கள் கூற்றுக்களை ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளும் நிர்பந்தமும் உங்களுக்கு இருக்கலாம். ஏன் நிர்பந்தம் என்று கூறுகிறேன் என்றால், இப்போது இருக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் சிலர் அல்லது பலர் உங்களுடைய வயதுக்கும் மூத்தவர்கள், உங்கள் தந்தையின் காலத்தில் அல்லது உங்கள் தந்தையோடு இணைந்து பணியாற்றியவர்கள். அவர்கள் உங்களோடு இணைந்து பணியாற்றுவதில் மன சிக்கல்கள் இருக்கலாம், உளவியல் சிக்கல்கள் கூட இருக்கலாம். ஏனென்றால் மிகுந்த வயதை அடைந்தவர்கள், அவர்களுக்கென்று தனி கோட்பாடுகள் இருக்கும், தனி மனம், ஒரு பதிவுகள் பதிந்திருக்கும். அதை மீறி அவர்கள் உங்களுக்காக இசைந்து கொடுப்பார்களா என்பது கஷ்டம். மாறாக உங்களுக்கு சாமரம் மென்சாமரம் வீசுவது என்றால் உங்களுக்கு துதி பாடுவது, உங்கள் மகனை அளவு கடந்து புகழ்வது, ஸ்டாலினை உதயநிதி ஸ்டாலின் உதயநிதியை அளவு கடந்த அளவு புகழ்பவர்களை குறித்து ஸ்டாலின் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வெண்சாமரம் வீசுவது என்பது அதுதான். உங்களை புகழ்ந்தால் கூட நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள், உங்கள் மகனை புகழ்ந்தால் நீங்கள் புகழ்ந்தால் நீங்கள் மயங்கி விடுவீர்கள். இது எல்லா தந்தைக்குமே உரிய ஒரு செயல்தான். இருப்பினும் நீங்கள் ஒரு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறீர்கள், மக்களுடைய நிதி வருவாயை கையாளும் ஒரு இடத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மந்திரிகள் உங்களைப் போல் நியாயமாக இருக்கிறார்களா? அல்லது நீங்கள் எதெல்லாம் கொள்கைகள் என்று வைத்திருக்கிறீர்களோ அதை செயல்படுத்த அனுமதிக்கிறார்களா? அல்லது அவரவர் சம்பாத்தியத்தில் அவரவர் கவனமாக இருக்கிறார்களா? சற்று முன்னெச்சரிக்கையாக இதை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களை சுற்றி மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், வெண் சாமரம் வீசும் வேடிக்கையாளர்கள் நிற்கிறார்கள், கவனமாக இருங்கள். உங்களுக்கு உங்களை குறித்து நான் இருக்கும் எழும் விமர்சனங்கள் எல்லாம் உங்கள் மீது கொண்ட ஒரு ஜனநாயக உரிமைப்படி என்று வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் போல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் தொடர்ந்து வந்து சேரும். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.